ஒரு மனிதன் முக்தி அடையணும்னா அதுக்கு நாலு விஷயங்கள் தேவை. கர்மயோகம், கிரியா யோகம், பக்தி யோகம், ஞான யோகம். பக்தி யோகம்னா என்னன்னு பார்த்தோம், கர்ம யோகம்னா என்னன்னு பார்த்தோம். மூணாவது கிரியா யோகம். கிரியா யோகம்னா என்னன்னா, கிரியாங்கிறது ஒரு செயல், ஆக்ஷன். உதாரணத்துக்கு நவகிரகத்தை சுத்துறதுங்கிறது பக்தி கிடையாது, கிரியா. நவகிரகத்தை சுத்தும் பொழுது இறை சிந்தனை இருந்தா அதுக்கு பக்தி. அங்க பிரதட்சணம் பண்றது வந்து பக்தி யோகம் கிடையாது, அது ஒரு கிரியா யோகம், ஒரு ஆக்ஷன். பட் அந்த அங்க பிரதட்சணம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது இறைவனை நினைச்சா அதுக்கு பேரு பக்தி. நம்ம கோயில்ல போய் நவகிரகத்தை சுத்தும் பொழுது, சுத்திட்டு இருக்கும் பொழுது இன்னைக்கு காலையில பத்து மணிக்கு போய் ஆபீஸ் திறக்கணும், இன்னைக்கு பிசினஸ் அப்படின்னு கவனமெல்லாம் பிசினஸ்ல இருந்தா அதுக்கு பேர் பக்தி கிடையாது, ஒரு கிரியா. சுத்தும் போது உடம்புக்கு என்ன எக்ஸசைஸ் நடக்குது. கிரியா வேற, பக்தி வேறங்க. அப்ப கிரியான்னு என்ன? மூச்சு பயிற்சி, தியானம், யோகா, வாக்கிங், எக்ஸசைஸ், ஜாக்கிங் எல்லாமே கிரியா யோகமே தவிர பக்தி யோகம் கிடையாது. பக்திங்கிறது வேற, கிரியாங்கிறது வேற. சோ எதுக்கு சொல்ல வரேன்னா, எல்லோரும் கண்டிப்பாக கிரியா யோகம் செய்யணும். அந்த காலத்துல எல்லாத்துக்கும் எவ்வளவு உடல் உழைப்பு இருந்துச்சு. நிறைய பேர் தண்ணி எடுக்கிறதுக்கு நாலு கிலோமீட்டர் நடந்து போயிட்டு வருவாங்க. யோசிச்சு பாருங்க. அப்போ அந்த காலத்துல உடல் உழைப்பு அவ்வளவு இருக்கும் பொழுதே கிரியா யோகம்னு வச்சிருந்தாங்களா இல்லையா? இப்போ எல்லாரும் கார்ல போறோம், சோபால உட்காந்துருக்கிறோம், வீட்டுல எந்த வேலையெல்லாம் செய்யறது இல்லை. அப்போ நம்ம கிரியா யோகம் வேணுமா வேண்டாமா? புரிஞ்சுக்குங்க. கிரியா யோகங்கிறது என்னன்னா, தினமும் ஒரு அரை மணி நேரம் இல்ல ஒரு மணி நேரத்தை நாம் உடல் மனம் புத்திக்காக ஒரு பயிற்சி செய்யறது தான் கிரியா யோகம். இப்போ பயிற்சிக்கும் வேலைக்கும் என்ன வித்தியாசம்னு தெரியுங்களா? நான் கேட்கிறேன். ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வாக்கிங் போயிட்டு வந்தா இன்னைக்கு நான் ரெண்டு கிலோமீட்டர் வாக்கிங் போனேன் பயிற்சின்னு சொல்றோம் இல்லையா? ஆனா லேபர்லாம் ரெண்டு கிலோமீட்டர் வந்துட்டு இன்னைக்கு நான் ரொம்ப நேரம் வேலை செஞ்சேன்னா டயர்ட் ஆயிட்டேன்னு சொல்றாங்க. அப்போ வேலைக்கும் பயிற்சிக்கு என்ன வித்தியாசம்? ஒன்னும் இல்லைங்க. ஒரு வேலையை செய்யும் பொழுது மனது வேற எங்கேயோ இருந்து உடம்பு ஒரு வேலை செஞ்சா அதுக்கு பேரு வேலை.
புத்தி, மனசு, உடம்பு மூணையும் ஒன்னு சேர்த்து ஒரு வேலையை செஞ்சா அதுக்கு பேரு பயிற்சி. துணி துவைக்கும் பொழுது கவனமெல்லாம் துணி துவைச்சிட்டு இருக்கும் பொழுது டிவி பார்த்துட்டு சீரியலை பார்த்துட்டு கவனமெல்லாம் அங்க இருக்குது, அப்ப அதுக்கு பேர் வேலை. துணி துவைக்கும் போது நான் துணி துவைக்கிறேன், நான் துணி துவைக்கிறேன்னு கவனத்தை துணி துவைக்கிறதுல வச்சா அதுக்கு பேரு கிரியா. அன்னைக்கு நீங்க பயிற்சி பண்ணிட்டீங்க. ஏங்க இப்போ நாம என்ன பண்றோம், இங்கிருந்து அந்த மெயின் ரோடு வரைக்கும் நடந்து போயிட்டு வந்துட்டு வாக்கிங் போனோம்னு சொல்றோம் இல்லையா? ஆனா ஒரு அவசர வேலை, அந்த கடைக்கு போயிட்டு வாங்குறோம். போயிட்டு என்ன பண்றோம், ச்சே கடைக்கு போயிட்டு வந்திருக்கிற வேலை அப்படி சொல்றோமா இல்லையா? சோ விருப்பம் இல்லாம மனதை எங்கேயோ வச்சுக்கிட்டு ஒரு காரியம் பண்ணும் பொழுது அதுக்கு பேரு வேலை. விருப்பத்தோட கவனத்தை மனதில் வச்சு செய்யும் பொழுது, உடம்புல வச்சு செய்யும் பொழுது அதுக்கு பேரு கிரியாங்க. நான் என்ன சொல்றேன்னா, அதனால தயவு செய்து புரிஞ்சுக்குங்க, ஒரு நாளுல எவ்வளவு நேரம் நம்மளுடைய ஆக்ஷனை, நமது செயலை நாம வாட்ச் பண்றோமோ அன்னைக்கு நிறைய கிரியா பண்ணிட்டோம். நாம் என்ன பண்றோம், நம்மள வாட்ச் பண்றதே இல்லை. இப்போ சவாசனம் பண்ணும் பொழுது, யோக நித்ரா பண்ணும் பொழுது நம்மள நாமே கவனிச்சோமா? எவ்வளவு உடம்பு நல்லா இருக்குது, என்னமோ உள்ளுக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்படுதா இல்லையா? கவனிக்கிறது இல்லைங்க. நான் என்ன சொல்றேன்னா, கிரியாங்கிறது நம்மள நாமே கவனிக்கிறதுக்கு பேர் தான் கிரியா. ஒன்னு, மரியாதையா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நம்மள நாமே கவனிச்சுட்டு இருக்கணும். அது தெரியலையா அரை மணி நேரம் ஒதுக்கிடணும். இங்க பாருங்க, யோகா மூச்சு பயிற்சி தியானம் செய்யறதெல்லாம் எல்கேஜி. யோகா மூச்சு பயிற்சி தியானமே செய்யாம இருக்கிறது பிஹெச்டி. இது பழகுறோம், யோகா செஞ்சு பழகுறோம். நம்ம உடம்புல கவனம் வைக்கிறோமா? இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மளே நாமளே கவனிச்சோம்னா எதுக்கு யோகா பண்ணணும், எதுக்கு மூச்சு பயிற்சி பண்ணணும், எதுக்கு தியானம் பண்ணணும்? புரிஞ்சுங்களா? நம்மள நாமே கவனிக்கிறது தாங்க உலகத்துல மிகப்பெரிய பயிற்சி. இதை நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஓசோ சொல்லியிருக்காங்க, ஜே கே சொல்லியிருக்காங்க, பல பேர். எல்லாரும் சொல்றது அப்சர்வர், அப்சர்வரை அப்சர்வ் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. நம்மள நாமே வாட்ச் பண்ணுங்கிறது தான் கிரியா யோகம். ரொம்ப சிம்பிளுங்க. இனிமேல் நம்மள நாமே வாட்ச் பண்ணணும். அது ஆரம்பத்துல முடியாது, அதுக்கு தான் பயிற்சி. வாக்கிங் போறது, யோகா பண்றது, எக்ஸசைஸ் பண்றதுன்னு முதல்ல செய்யும் பொழுது பாருங்க, கை எப்படி வச்சு சுத்துங்க அப்படிங்கும் போது செய்யறோமா? பயிற்சியா இருக்கா? இதே வீட்டுல ஒரு ஸ்க்ரூ டிரைவர் வச்சு ரெண்டு போல்ட் மாட்டிட்டு ஐயோ கை வலிக்குது சொல்றோமா இல்லையா? ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? வேலை, கிரியா. அதனால இங்க பாருங்க, எல்லாத்துக்கும் சொல்றேன், தயவு செய்து டெய்லி ஒரு அரை மணி நேரம் ஒதுக்குங்க, ஒரு மணி நேரம் ஒதுக்குங்க, கிரியாக்குன்னு ஒதுக்கிருங்க. அது ரொம்ப முக்கியம். நீங்க டெய்லி ஒரு மணி நேரம் யோகா செஞ்சு பாருங்க, அன்னை நாள் உங்க கண்ட்ரோல் இருக்கும்.
ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுவோம். யோகா பண்ணாத அன்னைக்கு, பயிற்சி பண்ணாத அன்னைக்கு, நான் யோகாங்கிறது யோகாசனம் சொல்ல, பயிற்சி பண்ணாத அன்னைக்கு நாய் மாதிரி சுத்துவோம், எதுவுமே உருப்படாது. பயிற்சி பண்ற அன்னைக்கு கொஞ்சமாக தான் வேலை செய்வோம், எல்லாமே உருப்படும். கூட்டி கழிச்சு பணம் கரெக்டாக தான் இருக்கும். ஸோ கிரியா யோகங்கிறது என்னன்னா, தினமும் எல்லாரும் வாக்கிங், யோகா, எக்ஸசைஸ் எதையாவது ஒண்ணுங்க, ஒரு பயிற்சி கண்டிப்பா வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு பயிற்சி, உங்களுக்கு எந்த குருநாதர் எந்த பயிற்சி என்ன பிடிக்குதோ, அட்லீஸ்ட் வாக்கிங்காவது போங்க, ஜாக்கிங்காவது போங்க, இல்ல எதுவுமே பண்ணாம அரை மணி நேரம் சும்மாவாவது உட்காருங்க. அந்த சும்மா உட்காரும் பொழுது நான் சும்மா உட்காருகிறேன் நினைக்கிறீங்க இல்லையா, அதுவே கிரியாதான். எதுக்கு உட்காடுறீங்க? உடம்பு ஆரோக்கியம், மனது நிம்மதிக்கு உட்கார்றோமா இல்லையா? புரிஞ்சுக்குங்க. கிரியா யோகங்கிறது என்னன்னா, டெய்லி அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நமக்கு ஒரு டைம் ஒதுக்குறது, உடம்பு ஆரோக்கியத்திற்கு, மனது நிம்மதிக்கு, புத்தி தெளிவுக்காக ஒரு நேரம் ஒதுக்கி ஒரு பயிற்சி பண்றதுக்கு பேரு கிரியா. அதனால இன்னிலிருந்து டெய்லி கிரியா யோகம் பண்றீங்களான்னு யோசிங்க. கிரியா யோகம் பண்ணனா ஒரு பயிற்சி, ஏதோ ஒரு பயிற்சி பண்ணனா உங்களுக்கு இருபத்தஞ்சு மார்க். கர்மயோகம் இருபத்தஞ்சு மார்க், பக்தி யோகம் இருபத்தஞ்சு மார்க், கிரியா யோகம் இருபத்தஞ்சு மார்க். சில பேர் கேட்கறாங்க, இறைவனுக்கு இருபத்தஞ்சு மார்க் தானா? ஹலோ, நூறு மார்க்கு இறைவன் தான். நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்காக, ஒரு ஒரு டெக்னிக்கலா புரிஞ்சுக்கிறதுக்காக, பேச்சுக்காக அது மாதிரி மாத்தி வச்சிருக்கிறோம், அவ்வளவுதான்.